வேல் முருகனுக்கு அரோகரா. திருச்செந்தூர் முருகனுக்கு அரோகரா. திருப்புகழ் சிறப்பு பாயிரம். ஞானம் பெறலாம், நலம் பெறலாம், எந்நாளும் வானம் அரசால் வரம் பெறலாம். மோனவிடேறலாம் யானை கிளையான் திருப்புகழை கூறினார்காமே இக்கூறு. வேதம் வேண்டாம், சகல வித்தை வேண்டாம், கீதநாதம் வேண்டாம், நூல் வேண்டாம். ஆதிகுரு புகழை மேவுகின்ற கொற்றவன்தாள் போற்றும் திருப்புகழை கேளீர் தினம். ஆறுமுகம் தோன்றும், அழகிய வேல் தோன்றும், அவன் ஏறுமயில் தோன்றும், எழில் தோன்றும். சீறி வரும் சூரன் முடியை துணிந்தோன் திருப்புகழை பாரில் வழுத்தினோர் பால்.